ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சூலை பதினாறு. பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இனியும் பிளவுபட்டு கிடப்பதால் பயனில்லை. ஒன்றிணைந்து அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதன் மூலம் மட்டுமே இனி தங்களை உயர்த்திக் கொள்ள முடியும். ஐயாவின் இந்த புரிந்துணர்வை அடுத்து அதற்கு அடித்தளமிடப்பட்ட தினம் அது. அரசியல் அரங்கில் புதிய சக்தியாக, ஒடுக்கப்பட்ட மக்களின் காவல் அரணாக அன்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சி உருவெடுத்தது. விரக்தியின் விளைவாய் தீவிரவாத மனநிலையில் இருந்த இளைஞர்கள் தங்கள் உணர்வுகளுக்கு வடிகாலாய் அமைந்த கட்சியில் அணி அணியாய் வந்து இணையத் தொடங்கினார்கள். Chennai சீரணி அரங்கில் லட்சக்கணக்கான மக்கள் திரள கட்சி தொடங்கப்பட்டது.
மருத்துவர் அவர்கள், நாம் அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். சங்கம் வைப்பது, மாநாடு போடுவது, கோரிக்கைகள் நிறைவேற்றுவது என்பதெல்லாம் வேறு. நம்முடைய மக்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாகி இருக்கிறது என்றால் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அதிகமான பேர் அந்த அமைப்பை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். அரசியல் தந்தை பெரியார் திராவிட கழகத்தை நடத்திய பிறகு அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தொடங்கியதும் கூட ஏதோ அவர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட ஒரு பிரிவினை என்று பார்க்கக்கூடாது. அது ஒரு அரசியல், அது ஒரு வரலாறு. பேசிக் கொண்டிருந்தால் போதாது, சொல்லிக் கொண்டிருந்தால் போதாது, அதனை செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்கிற பொழுது அரசியல் அதிகாரம் கைக்கு வர வேண்டியிருக்கிறது. திராவிட கழகத்தினர் அவர் தேர்தலிலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். ஆனால் தவிர்க்க முடியாமல் இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக மலர்ந்து வந்தது. அந்த கட்டத்தில் அரசியல் அதிகாரத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்றால் சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நம்மவர்கள், தமிழர்கள், அந்த கட்டத்தில் திராவிட கழகத்தினர் அப்படின்னாக்க தமிழர்கள் வர வேண்டியிருந்தது. அதனால்தான் அறிஞர் அண்ணா அரசியல் புரிதலோடு அதை ஒரு அரசியல் கட்சியாக மாற்றினார். சமுதாய சீர்திருத்த கட்சியாக இருந்த திராவிட கழகத்தை அரசியல் கட்சியாக மாற்றினார். அதே புரிதலில் தான் Vanniyar Sangam என்று என்பது வாக்கிலே தொடங்கப்பட்ட ஒரு சமூக சங்கத்தை மருத்துவர் Ramadoss அவர்கள் அறிஞர் அண்ணாவுக்கு இருந்த அரசியல் புரிதலோடு வரலாற்று புரிதலோடு பாட்டாளி மக்கள் கட்சியாக மாற்றி அமைத்தார்.
Vanniyar Sangam தொடங்கிய போதே எதிர்காலத்தில் தான் எந்த பதவியையும் ஏற்க மாட்டேன் என்று சத்தியம் செய்திருந்த மருத்துவர் ஐயா தான் நிறுவனராகவே இருந்து கொண்டு பேராசிரியர் தீரனை கட்சியின் தலைவராக அறிவித்தார். பின்பு தோழர் GK Mani கட்சித் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய உறுதியான கொள்கை, திடமான செயல்பாடு, அவர் முன்னெடுத்து செல்லுகிற மக்களுக்கான பிரச்சனைகள், அதை குறிப்பிட்டு சொன்னால் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களின் உரிமைக்காக போராடுவதும், அவர்கள் உரிமைகளை வென்றெடுப்பதும், அவர்கள் வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் முன்னேற்று முன்னேற்றுவதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்குமான கொள்கை திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இன்று நாட்டில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களுக்கும் தந்தை பெரியார் சொன்ன மாதிரி சமூக நீதி ஒவ்வொரு தனி மனிதனையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் சென்றடைய வேண்டும். மேடு பள்ளங்கள் நிறைந்து காணப்படுகிறது மனித வாழ்க்கையில். அந்த மேடு பள்ளங்கள் சரி சரியாக்கப்பட வேண்டும் என்றால் சமூக நீதி எல்லோருக்கும் கிடைத்தாக வேண்டும். இன்று தமிழ்நாடு அரசியலில், இந்திய திருநாட்டு அரசியலில் தந்தை பெரியாருக்கு பிறகு, அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு, மகாத்மா புலேவுக்கு பிறகு சமூக நீதிக்காக போராடுகிற, சமூக நீதியை தன்னுடைய உயிர் மூச்சு கொள்கை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய தலைவராக சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களை இந்திய நாடு முழுவதும் பாராட்டி போற்றுகிறது.
கட்சியின் பொது விதியின்படி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த தலித் ரா எழில்மலை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார்.
கட்சி தொடங்கிய வேகத்திலேயே மக்கள் நலனுக்கும் சமூக நீதிக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு பல போராட்டங்களை நடத்தி காட்டினார் மருத்துவர் ஐயா. தமிழக அரசின் விவசாயிகள் விரோத போக்கை கண்டித்து தொடர் சாலை மறியல் போராட்டம், தடா சட்டத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம், பூரண மது ஒழிப்பு கோரி காந்தி சிலை முன்பு மகளிர் அணி ஆர்ப்பாட்டம், பாமக மகளிர் அணியின் ஆபாச ஒழிப்பு ஊர்வலம், தமிழ் வழி கல்வி கோரி கோட்டை நோக்கி பேரணி, வேலூர் கோட்டை மைதானத்தில் பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வன்னியர் ஆதிதிராவிடர் ஒற்றுமை மாநாடு, மண்டல் குழு பரிந்துரைக்கு தடை ஆணை விதித்ததை எதிர்த்து நீதிமன்றங்கள் முன் ஆர்ப்பாட்டம், பேருந்து கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி கூட்டு போராட்டம், தமிழகமெங்கும் அரிசி விலையேற்றத்தை கண்டித்து நியாய விலைக் கடைகள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம், Chennai இலங்கை தூதரகம் முன்பு சிங்கள இனவெறிக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் எங்கும் உழவர்களின் கோரிக்கையை வலியுறுத்தியும் அலுவலர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரியும் தமிழ் வழி கல்வி, ஈழத்தமிழர் சிக்கல்களுக்கு தீர்வு ஆகியவைக்கான வற்புறுத்தியும் ஊராட்சிகள் மற்றும் நகராட்சிகள் முன்பு ஆர்ப்பாட்டம், சிதம்பரம் சின்னக்காரமேட்டில் ஆதிக்க சக்தியால் வெளியேற்றப்பட்ட மக்களை மீண்டும் சின்னக்காரமேட்டில் குடியமர்த்த பேரணி, தமிழகம் முழுவதும் கருத்துரிமை பாதுகாப்பு கோரி மாவட்ட வட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு கைகட்டி வாய்ப்பொத்தி ஆர்ப்பாட்டம் என சமூக நீதிக்கான அனைத்திலும் முன்னின்று குரல் கொடுத்ததில் கட்சியின் செல்வாக்கு மக்கள் மத்தியில் மளமளவென்று உயர்ந்தது.